இன்றைக்கி நாம் சிம்பிள் அண்ட் டேஸ்டியான BisibeleBath எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் 1 கப் அரிசி, அதே கப்பில் ஹாஃப் கப் துவரம்பருப்பு சேர்த்து வாஷ் பண்ணி 15 மினிட்ஸ் ஊற வச்சுக்கலாம். BisibeleBath செய்கிறதுக்கு உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் 4 காஞ்ச மிளகாய், 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 3 லவங்கம், 1/4 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 2 பத்தை தேங்காய் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வாசனை வர்றப்ப கடைசியாக 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1/4 கப் சின்ன வெங்காயம், 10 பல்லு பூண்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸ் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஊற வச்ச அரிசி பருப்பு சேர்த்து அரிசி பருப்பு அளந்த கப்லேயே 5 கப் தண்ணி, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 ஸ்பூன் கடுகு, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளிக்கரைச்சல், தேவையான அளவு தண்ணி, 1/4 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், ஹாஃப் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளி தண்ணி நல்லா கொதிக்கிறப்ப 2 டேபிள் ஸ்பூன் அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் ரெடி பண்ணி வச்ச சாதத்தை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃபைனலாக ஒரு ஸ்பூன் நெய்யில் கொஞ்சம் முந்திரி பருப்பு வறுத்து சேர்த்து மிக்ஸ் பண்ணால் டேஸ்டியான BisibeleBath ரெடி.